ஹalleluya. அவருடைய நாமத்தை உயர்த்த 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 அவருடைய கட்டுகளை அறுக்கிற தேவனா இருக்கிற இந்த இந்த நாள்ல கூட கட்டுகளோடு கூட நம்ம நிறைய பிடி அஹ் இருதயத்துல ஒரு கலக்கத்தோடு கூட ஆண்டவரை துதித்து கொண்டிருக்கும் போது உண்மையா விடுதலையா ஆண்டவரை துதிக்க முடியாது. அந்த நேரத்துல சொல்றீங்களா? நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் என்னுடைய கட்டுகள், என்னுடைய நுகத்தடிகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் உடைத்து போடுவார். நான் சந்தோஷத்தோடு ஆண்டவரை துதிக்கிறேன்னு சொல்லி, ஏன்னா அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அபிஷேகம் நுகத்தடிகளை முறிக்கும். நீங்க துதிக்கும் போது இந்த துதியின் அபிஷேகம் உங்களுக்குள்ள கடந்து வரும்போது சாத்தானுடைய எல்லா கட்டுகளும் நுகத்தடிகளும் அறுக்கப்படும். அந்த விசுவாசம் உங்களுக்கு இருக்கிறது. அந்த நேரத்துல விசுவாசத்தோடு கூட அவர் கட்டுகளை அறுக்கிற தேவன், சாபங்களை மாற்றுகிறவர். ஏன்னா எல்லாவற்றையும் அவர் சிலுவையில நமக்காக சுமந்து கொண்டார். எல்லா கட்டுகளையும் சாபங்களையும் பாவங்களையும் வியாதிகளையும் அவர் சிலுவையில சுமந்து இருக்கிறார். அந்த சந்தோஷத்தோடு கூட திரும்பவும் இதே பாடல நம்ம சேர்ந்து பாட போகிறோம். சந்தோஷத்தோடு உற்சாகமாய் ஆண்டவரை பார்த்து, என் கட்டுகளை உடைத்ததற்காக உமக்கு நன்றி என்று சொல்லி அந்த நன்றியுள்ள இருதயத்தோடு ஆண்டவரை பார்த்து நம்ம பாடலாமா? ஆமென்.